வணக்கம் அன்பு நண்பர்களே, உத்தரப்பிரதேச மாநிலத்தினுடைய நிலவரம் என்ன? பாரதிய ஜனதா கட்சி வலுவாக ஒவ்வொரு பாராளுமன்ற தேர்தலையும் கோலோச்சக்கூடிய மாநிலம் உத்தரப்பிரதேசம். கடந்த பாராளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சி அங்க மொத்தமே ஒரே ஒரு நாடாளுமன்ற தொகுதி தான் ஜெயிச்சிருந்தாங்க, அது ரேபரேலி. அங்கதான் சோனியா காந்தி அவர்கள் ஜெயிச்சிருந்தாங்க. இந்த முறை அந்த தொகுதியில தான் ராகுல் காந்தி போட்டியிடுறார். கடந்த பாராளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வாக்கு சதவீதத்தை அல்லது பாராளுமன்ற தொகுதிகளுக்கான வெற்றி விழுக்காட்டை கணிசமான அளவுக்கு உயர்த்தினதுல முதல் இடத்துல இருந்தது உத்தரப்பிரதேசம். இந்த முறை உத்தரப்பிரதேச மாநிலத்தினுடைய நிலவரம் என்ன? அங்க பாஜகவுடைய ரோல் எப்படியா இருக்க போது? காங்கிரஸ் கட்சி கடந்த முறையை போன்று பலவீனமா இருக்கா? இப்ப அதனுடைய நிலைமை என்னன்னு பல்வேறு கோணங்களை தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்தியால உத்தரப்பிரதேச மாநிலம் தான் உள்ளதிலே பெரிய நாடாளுமன்ற தொகுதிகளை கொண்ட ஒரு பெரிய மாநிலம். எண்பது நாடாளுமன்ற தொகுதிகள் அங்க இருக்கு. எண்பது அப்படிங்கக்கூடிய அந்த எண்ணிக்கை நம்ம தமிழ்நாட்டை போல இரு மடங்க ஆக்கிக்கிட்டீங்கன்னா அதை விட இரண்டு தொகுதிகள் அதிகம். இவ்வளவு பெரிய ஒரு எண்பது நாடாளுமன்ற தொகுதிகளை கொண்ட உத்தரப்பிரதேச மாநிலத்துல பாஜக ஆட்சி நடக்குது. அங்கதான் யோகி ஆதித்யநாத் முதல் மந்திரியா இருக்காரு. அவர் அங்க முதலமைச்சரா இருக்கக்கூடிய யோகி ஆதித்யநாத்துக்கு மக்கள் மத்தியில கொஞ்சம் நல்ல பேரும் இருக்கு. இப்படியான காலகட்டத்துல நம்ம கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலையும் ஒப்பிட்டு பேசினாதான் பாஜகவுக்கு சாதகமா இருக்கா காங்கிரசுக்கு சாதகமா இருக்கா அப்படிங்கக்கூடிய ஒரு முடிவுக்கு வர முடியும். கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தல்ல இங்க மொத்தம் இருக்கக்கூடிய எண்பது நாடாளுமன்ற தொகுதிகள்லையும் பாஜக கூட்டணியே அறுபத்தி நான்கு தொகுதிகள்ல ஜெயிச்சிருந்தாங்க. மொத்தம் அறுபத்தி நான்கு தொகுதிகள்ல பாஜக கூட்டணி ஜெயிச்சிருந்தாலும் பாஜகவும் தனித்தே அறுபத்தி ரெண்டு தொகுதிகள்ல ஜெயிச்சிருந்தாங்க. அதுக்கு அடுத்த இடத்துல பகுஜன் சமாஜ் கட்சி பத்து இடத்துல ஜெயிச்சிருந்தாங்க. சமாஜ்வாடி கட்சி, அதாவது முலாயம் சிங் யாதவ் அவருடைய மகன் அகிலேஷ் யாதவ் இருக்கக்கூடிய அந்த சமாஜ்வாதி கட்சி ஐந்து நாடாளுமன்ற தொகுதிகள்ல ஜெயிச்சிருந்தாங்க. காங்கிரஸ் கட்சிக்கு ஒரே ஒரு தொகுதி தான் கிடைச்சிச்சு, அது ரேபரேலி தொகுதி. அங்க சோனியா காந்தி அவர்கள் வெற்றி பெற்றிருந்தாங்க. சோனியா காந்தி பரம்பரையாக அந்த பாரம்பரியத்தோட போட்டியிடக்கூடிய தொகுதி. அந்த தொகுதியில தான் இந்த முறை ராகுல் காந்தி போட்டியிடுறார். வரக்கூடிய இருபதாம் தேதி ராகுல் காந்தி போட்டியிடக்கூடிய ரேபரேலி தொகுதியில பாராளுமன்ற தேர்தல் இருக்கு. அதே மாதிரி பிரதமர் நரேந்திர மோடி இதே உத்தரப்பிரதேசத்துக்கு உட்பட்ட வாரணாசி தொகுதியில போட்டியிடுறார். அந்த வாரணாசியினுடைய தேர்தல் தான் ஏழாம் கட்ட தேர்தல்ல, அதாவது கடைசி கட்ட தேர்தல ஜூன் ஒன்றாம் தேதி நடைபெற இருக்கு. இப்படியான காலகட்டத்துல கடந்த முறை அங்க எதிர்கட்சிகளுக்கு ஒரு பதினாறு தொகுதிகளை மட்டுமே கொடுத்துட்டு அறுபத்தி நான்கு தொகுதிகளை பாஜக கூட்டணியே கைப்பற்றிருந்தாங்க. அதுல ரொம்ப முக்கியமா சமாஜ்வாடி கட்சியும் பகுஜன் சமாஜ் கட்சியும் கடந்த முறை கூட்டணியில இருந்தாங்க. இந்த முறை அந்த கூட்டணி இல்ல. அவர்களோட பகுஜன் சமாஜ் கட்சி தனியாக தேர்தலை சந்திக்குது. காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சமாஜ்வாடி கட்சியோட அணி சேர்ந்திருக்காங்க. சரிங்க, எந்தெந்த கட்சிகளுக்கு சாதகமான அம்சங்கள் என்ன, பாதகமான அம்சங்கள் என்ன அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம பார்த்திடலாம். முதல்ல பாஜகவுக்கு சாதகமான அம்சங்கள், அந்த மாநிலத்தினுடைய முதல்வராக இருக்கக்கூடிய யோகி ஆதித்யநாத்துக்கு அந்த மக்கள் மத்தியில ரொம்ப நல்ல பெயர் இருக்கு, அது ஒன்று. ரெண்டாவது, அந்த மாநிலத்துல சட்டம் ஒழுங்கு யோகி ஆதித்யநாத் வந்த பின்பு சரி செய்யப்பட்டிருக்கிறதா அந்த மக்கள் மத்தியில ஒரு பேச்சை உணர முடியுது. காரணம் என்னன்னா, யாரெல்லாம் குற்ற பின்னணி கொண்டவர்களா இருக்காங்களோ, ரொம்ப குறிப்பா ரவுடிச பட்டியல்ல இருக்காங்களோ, ஒரு வகையில அந்த மனித உரிமை மீறலா இருந்தா கூட அதிகமான அளவுக்கு என்கவுண்டர் நடந்த மாநிலம் எதுனா ஊபி தான். அது மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பையும் பெற்றிருக்கு. இன்னொரு முக்கியமான கோணம் இதுக்குள்ள நம்ம பார்த்தோம்னா, உத்தரப்பிரதேச மாநிலத்துலதான் இந்தியாவிலேயே அதிகமா, அதாவது மாநிலங்களுக்கு கொடுக்கக்கூடிய நிதி பகிர்வு, அதாவது மத்திய அரசுல இருந்து கேட்டு வாங்கக்கூடிய விஷயங்கள் அதிகமான நிதியை வாங்கியிருக்கிறது யோகி ஆதித்யநாத் தான் வாங்கியிருக்காரு. அவர் பல பணிகளை பல விஷயங்களை அந்த மாநிலத்துக்குள்ள செஞ்சிருக்காரு. இதெல்லாம் இவருக்கு சாதகமான அம்சமா பார்க்கப்படுது. இதை தாண்டி பிரதமர் நரேந்திர மோடியும் யோகி ஆதித்யநாத்தும் ரொம்ப முக்கியமா நம்புறது அயோத்தி விவகாரம். உத்தரப்பிரதேச மாநிலத்துலதான் அயோத்தியினுடைய ராமர் கோயில் இருக்கு. நீண்ட கால இழுபறிக்கு பின்பு அங்கு வந்து ஒரு வழக்கு, அந்த வழக்கினுடைய தீர்ப்பு வருகிறது. அந்த தீர்ப்புக்கு பின்பு அங்கு ராமர் கோயில் கட்டிய அந்த விவகாரம் வந்து பாஜகவுக்கு ஒரு பேக் போனா இருக்கும் அப்படின்னு நம்புறாங்க பாஜகவினர். காங்கிரஸ் கட்சியினுடைய நம்பிக்கை இந்த இடத்துல என்னவா இருக்குன்னா, காங்கிரஸ் கட்சி என்ன நினைக்கிறாங்கன்னா, சமாஜ்வாடியோட கூட்டணியில சேர்ந்திருக்கோம். கடந்த முறை பகுஜன் சமாஜ் கட்சி ஒரு பத்து இடங்கள்ல, சமாஜ்வாடி அஞ்சு இடத்துலயும் வர்றதுக்கு காரணமே அந்த இரண்டு கட்சிகளும் அணி சேர்ந்ததுதான், கூட்டணி சேர்ந்ததுதான். இந்த முறை பகுஜன் சமாஜ் கட்சி தனிச்சு தேர்தலை சந்திக்கிறாங்க. ஆனா சமாஜ்வாடி நம்மோடு தேர்தலை சந்திக்கிறாங்க. இது ஒரு பலம் அப்படின்னு பாக்குது காங்கிரஸ் கட்சி. இன்னொன்று, அண்மையில அங்க வந்து ஒரு காவலர் பணிக்கான தேர்வு நடந்துச்சு. இருபது லட்சம் பேருக்கு மேல விண்ணப்பிச்சிருந்தாங்க. அந்த தேர்வுல வினாத்தாள் கசிந்தது தொடர்பா தேர்வு ரத்து செய்யப்பட்ட விவகாரம் தொடங்கி அங்கு கணிசமான அளவுக்கு அந்த மாநிலத்துல ஓரளவு குஜராத்ல பெரும் அதிகமா இருந்தா கூட எனக்கு அடுத்து கணிசமான அளவுல இருக்கக்கூடிய ராஜ்புத் சமூகத்தினரை பாரதிய ஜனதா கட்சியினுடைய மத்திய அமைச்சர் ஒருவரே கொச்சையாக பேசுற, அந்த சமூகத்தை கொச்சைப்படுத்துகிற விதத்துல பேசுறது குஜராத்தினுடைய நீட்சியா இங்க உத்தரப்பிரதேசத்திலையும் அது கொஞ்சம் எதிரொலிக்கிறது. இதையெல்லாம் சேர்த்து அவர்களுக்கு சாதகமா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இன்னொன்னு, ரேபரேலி தொகுதியில வழக்கமா சோனியா காந்தி தான் போட்டியிடுவாங்க. ஆனா சோனியா காந்தியை பொறுத்தவரை இந்த முறை வயது முதிர்வின் காரணமா அவர் நேரடியா ராஜ்யசபா எம்பி ஆக்கப்பட்டார். அதனால ரேபரேலியில போய் ராகுல் காந்தி போட்டியிடார். ராகுல் காந்தியுடைய மீள் வருகை, அவர் வயநாடு பக்கமா போயிட்டாரு, தென்னிந்தியாலே ராகுல் சுருங்கிட்டாரு, காங்கிரஸ் தென்னிந்தியாவோட அடைபட்டு போச்சு அப்படின்னு பேசிட்டு இருக்கிறவங்களுக்கு மத்தியில மல்லிகார்ஜுன கார்கே தான் இந்த ஐடியா கொடுத்தாராம். வட இந்தியாவிலும் களம் காணணும், வட இந்தியாலையும் வலுவா இருந்தா மட்டும்தான் இங்கே காங்கிரஸால வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொன்னதுனால அவர் ரேபரேலியை நோக்கி வந்திருக்காரு. பாஜகவை பொறுத்தவரை அவங்க ஏற்கனவே அறுபத்தி நான்கு தொகுதிகள்ல அவங்க கூட்டணி ஜெயிச்ச மாநிலம். காங்கிரஸை பொறுத்தவரை ஒரே ஒரு தொகுதி தான் ஜெயிச்சிருக்காங்க. சோ அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒன்றுக்கு மேல எத்தனை கிடைச்சாலும் பிளஸ் தான் நமக்கு, ஆனா இந்த முறை கணிசமான தொகுதிகள் கிடைக்கும், ஏன்னா பாஜக மேலையும் அதிருப்தியும் மக்களுக்கு இருக்கு அப்படின்னு ஒரு கணக்கு போடுறாங்க. அதே நேரத்துல மாயாவதி மாயாவதி இந்த தேர்தலில் பகுஜன் சமாஜ் கட்சி தனித்து தேர்தலை சந்திக்கிறாங்க. அதனால இங்க போட்டிக்களம் எப்படி ஆயிருக்குன்னா, பாஜக அணி, காங்கிரஸ் அணி, இரண்டுக்கு இடையில மாயாவதி அணி. அதே நேரத்துல மாயாவதியினுடைய ஓட் பேங்கோட மைய புள்ளியை யாருன்னா பட்டியல் சமூகத்தினுடைய வாக்கு வங்கி. அதே நேரத்துல அவர்கள பெரும்பகுதியான பேர்கிட்ட இப்ப எப்படியான ஒரு விதை காங்கிரஸால விதைக்கப்பட்டிருக்குன்னா, பாஜகவுடைய பி டீம் தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய மாயாவதி, அதனால அவங்களுக்கு போடுறது வேஸ்ட் அப்படிங்கக்கூடியத ஒரு பிரச்சாரமா முன்னெடுத்துருக்காங்க. அதனால பல தொகுதிகள்ல மும்முனை போட்டிங்கிறது இல்ல, இரண்டு முனை போட்டியா தான் பார்க்கப்படுது. பாஜக காங்கிரஸ் இடையில தான் கடுமையான போட்டிகள் பல தொகுதிகள்ல இருக்கு. சில தொகுதிகள்ல பகுஜன் சமாஜ் கட்சி வலுவாக இருக்கக்கூடிய பகுதிகளில் அங்க மும்முனை போட்டி நிலவக்கூடியதையும் பார்க்க முடிகிறது. வழக்கம் போல அறுபத்தி நான்கு தொகுதிகள் கடந்த முறை ஜெயித்ததை போல கூடுதலான தொகுதிகளை பெற வேண்டும் என்கிற முனைப்பில் வேகம் காட்டக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி. இழப்பதற்கு எதுவுமே இல்லை என்கிற நிலையில ரேபரேலிங்கிற ஒற்றை தொகுதியில மட்டுமே ஜெயித்திருந்த காங்கிரஸ் இந்த முறை அதை விட அதிகமா ஒர்க் அவுட் பண்ணிருக்கோம். சமாஜ்வாடி கட்சி அணி சேர்ந்திருக்காங்க, அங்க ராஜ்புத் விவகாரம் எதிரொலிக்கும், அது மட்டும் இல்லாம யோகி ஆதித்யநாத்துக்கு எதிரான வாக்கள் ஒன்றிணைக்கும், மோடிக்கு எதிரான அலையில கொஞ்சம் பேர் ஒன்றிணைவாங்க என்கிற நம்பிக்கையோட, ஏன்னா மாயாவதியும் பலவீனப்பட்டிருக்கக்கூடிய இந்த நேரத்துல தனக்கு சாதகமான அலை வீசும் அப்படின்னு நம்பிக்கையோட காத்திருக்கக்கூடிய ராகுல் காந்தி. இது ரெண்டுக்கும் இடையில பாரதிய ஜனதா கட்சி நாம் கணித்த வரையில அங்க பலவீனமா இல்ல, வழக்கம் போல ஒரு அறுபத்தி நான்கு அறுபத்தி ஐந்து தொகுதிகள் அவர்கள் வருவதற்கு முயற்சித்தாலும் கூட ஒரு அறுபது தொகுதிகள் வரையிலும் பாஜக மீண்டுமே ஒரு ஐம்பத்தைந்து முதல் அறுபது வரையிலும் வருவதற்கும், காங்கிரஸ் ஒரே ஒரு தொகுதியில இருந்த காங்கிரஸ் சற்றேறக்குறைய ஒரு இருபது முதல் முப்பது தொகுதிகள் வரை இந்த முறை லீடு எடுக்கிறதுக்கான ஒரு இருபத்தைந்து தொகுதிகள் வரைக்கும் லீடு எடுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பையும் நம்மால் பார்க்க முடிகிறது. மீண்டும் ஒரு நல்ல அப்டேட்டோட, அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.